உலக மனித உரிமை ஆணையம் மற்றும் மீட்பு மையம் சார்பா கடந்த 25 ஆண்டு காலங்களா எவ்வளவோ விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை மனிதனோட நலனுக்காக கருதி செஞ்சிட்டு இருக்கோம். குறிப்பா இந்த டெமோக்ராட்டிக் சிஸ்டம் குடியரசு நாட்டில் இருக்கக்கூடிய வாக்குரிமையின் வலிமை என்னங்கிறத எடுத்து கூறுறதுக்காக பட்டி தொட்டியில் இருக்கக்கூடிய பாமர மக்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய வாக்காளர்கள்ட்ட நீங்க 100% நேர்மையா எந்த விதமான பணம் வாங்காம, ஓட்டுக்கு வந்து பரிசு பொருட்களை வாங்காம ஒரு நல்ல லீடர், அதாவது வேட்பாளர்களை நீங்க தேர்ந்தெடுக்கிறதுனால இருக்கக்கூடிய நன்மைகளை சொல்றோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உலகத்துல நடக்கக்கூடிய பர்டிகுலரா நீங்க இந்த சொசைட்டில ஃபேஸ் பண்ணக்கூடிய ஊழல், லஞ்சம், முறைகேடு உள்ளிட்ட அத்தனை சட்டவிரோத காரியங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது நீங்கள் இந்த ஓட்டுக்கு வாங்கக்கூடிய பணம் தான் மூல ஆதாரம் அப்படிங்கிறத நாங்கள் பட்டி தொட்டியெல்லாம் எடுத்துக்கொண்டு சொல்றோம். அது எப்படியா நீங்க மூல ஆதாரம் நீங்க கேட்கலாம். நான் சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா மத்திய கட்சிகளா இருக்கட்டும், மாநில கட்சிகளா இருக்கட்டும், இல்ல நாளைக்கு எந்த புது கட்சிகளா வந்தாலும் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற அடிப்படை நோக்கத்துல தான் வராங்க. ஆனா அந்த மக்களுக்கு சேவை செய்ய வரக்கூடிய அந்த காலகட்டத்துல அவர்களுக்கு பணம் வந்து நிர்பந்திக்கப்படுகிறது. பணம் வந்து நீங்க ஓட்டுக்கு காசு வாங்கி, நீங்க பணத்துக்கு காசு வாங்கி இது பண்றதுனால அந்த செலவழித்த காசை எடுக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? அரசாங்கம் கொடுக்குதே அவங்களுக்கு சம்பளமா, அதுலயே அவங்க செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அவங்க அங்கதான் ஊழல், லஞ்சம், முறைகேடு எல்லாத்தையும் அங்கதான் ஸ்டார்ட் பண்றாங்க. அவங்க கொடுத்தது இப்ப பிசினஸ் மாதிரி ஆயிடுச்சு. தேர்தலுங்கிறது பிசினஸ் மாதிரி ஆக்கிட்டாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பணத்தை வந்து முதலீடு இருந்து வெளியே எடுக்கிறது மாதிரி பண்ணிட்டாங்க. அதுக்கு மூல காரணமா வித்திட்டது இந்த வாக்காளர்கள் வாக்குக்கு பணம் வாங்குறதும் பரிசு பொருட்களும் வாங்குறதுதான். நீங்க தான் அந்த லஞ்சம், ஊழல், முறைகேடு எல்லாத்துக்கும் காரணமாகக்கூடியது தேர்தலுக்கு அவர்களுக்கு வந்து நிர்பந்திக்கப்படக்கூடிய செலவுகள் தான். அந்த செலவுகளை வந்து நீங்க வேண்டாம், எங்களுக்கு ஓட்டுக்கு பணம் வேணாம், நாங்க நேர்மையான ஆட்சியை ஆளர்களை உருவாக்குவோம் நீங்க முடிவெடுத்தீங்க அப்படின்னா தான் மாநில உரிமைகள் பாதிக்கப்படும், தன்னாட்சி மலரும். அதோடு மட்டும் இல்லாம உங்களுக்கான வேட்பாளர் உங்களுக்கு நாளைக்கு ஓட்டு வந்து வேலை செய்வார். இன்னைக்கு நீங்க காசு வாங்கிட்டு நீங்க வந்து ஓட்டு போட்டீங்கன்னா எல்லா வேட்பாளர்களும், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும், அரசியல் கட்சிகளும் எதை நோக்கி வருது? நம்ம மக்களுக்கு சேவை செய்யணும்னு வருது. அப்படி மக்களுக்கு சேவை செய்யணும்னா அவங்க நாளைக்கு இலவசம் உங்களுக்கு சேவை செய்யணும். நீங்க இன்னைக்கு இலவசம் ஓட்டு போட்டீங்கன்னா தான் நாளைக்கு தரமான சேவையை நீங்க எதிர்பார்க்க முடியும், தரமான திட்டங்களை வந்து அவங்க அமல்படுத்த முடியும். இன்னைக்கு நீங்க வாங்கக்கூடிய அந்த ஓட்டுக்கு வாங்கக்கூடிய பணம் தான் நாளைக்கு ரோடு போடுறதுல இருந்து எல்லா கான்ட்ராக்டையும் வந்து கை வைக்கப்படுகிறது. அது வந்து மலிவான பொருட்கள் அங்க பயன்படுத்தப்படுகிறது, அங்க தரமற்ற வேலைகள் நடைபெறுகிறது, ஊழலுக்கு உத்திடுகிறது, லஞ்சத்துக்கு உத்திடுகிறது, முறைகேடு எல்லா முறைகேடு நடக்கிறதுக்கு அடிப்படையாகிறது. அதனால 100% நேர்மையான வாக்குப்பதியணும். அதே நேரத்தில் எல்லாரும் வாக்குரிமை பெற்ற அத்தனை பேருமே வாக்களிக்க வேண்டும். ஏன்னா இந்த வாக்குங்கிறது ஏதோ சர்வசாதாரணமா நீங்க பிறந்த குடிமகன்றக்கா கொடுக்கல, பலர் உயிரை கொடுத்து தன் உயிரை கொடுத்து இந்த வாக்குரிமையை உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு வழக்கறிஞரா சமூக பொறுப்போடையும் சமூக அக்கறையோடையும் ஒரு உலக மனித உரிமை ஆணையம் மற்றும் மீட்பு மையத்தின் தலைவர் என்ற முறையில இந்த முன்னெடுப்பை கையில் எடுத்திருக்கேன். இதற்கு பல நூறு தன்னார்வலர்கள் என் பின்னாடி இருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம முக்குலத்தோர் கம்யூனிட்டி சேர்ந்தவங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அதே மாதிரி வந்து பல்வேறு தரப்பட்ட மக்கள் எங்களோட சேர்ந்து இந்து மக்கள் அப்படின்னு சொல்லி எல்லோரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, நாங்களும் உங்களோட சேர்ந்து ஒத்துழைச்சு வர்றோம் சார், நாங்களும் விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம்னு சொல்லிட்டு முன் வந்திருக்காங்க. இவர்களை எல்லாம் அடிப்படையாக வைத்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து மொத்தம் 8 பேஸ் இந்த ப்ரோக்ராம் வந்து நடத்துறோம். அந்த 8 பேஸ்லயும் 336 வாலண்டியர்ஸ் வந்து அசம்பிள் பண்ணியிருக்காங்க. அந்த 336 வாலண்டியர்ஸ் வச்சு கிட்டத்தட்ட 8 பேஸ் பிப்ரவரி 9 ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இந்த ப்ரோக்ராம் வந்து மார்ச் 10ஆம் தேதி கிராண்ட் ஃபினாலே திருச்சிராப்பள்ளியில் முடியுது. அங்கங்க தன்னார்வலர்கள் எந்தவித காவல்துறைக்கு எந்த இடையூறு இல்லாமல், பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் வாக்காளர்களை நேரடியாக சந்திச்சு ஈவினிங் டைம்ல அவர்கள் எடுத்து கூறி 100% வாக்குப்பதிவோட முக்கியத்துவம் என்ன, நல்ல வாக்காளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டிய கடமை என்ன, வேட்பாளர்களை எப்படி கண்டறிவது அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே எடுத்து கூறி இந்த தேர்தலில் இந்த கடந்த எல்லா தேர்தலில் இல்லாத ஒரு வாக்கு சதவீதம் நல்ல தெளிவான வாக்கு சதவீதம் இருக்கும். அதே நேரத்தில் 100% பணம் வாங்காம நேர்மையான வாக்குகள் போடக்கூடிய நிறைய வாக்காளர்களை இந்த தேர்தல் நீங்க சந்திக்கலாம். அதற்கு உலக மனித உரிமை ஆணையம் மற்றும் மீட்பு மையம் நிச்சயமாக வித்திடும் என்பதை இந்த நேரத்தில் அதன் தலைவராகிய டாக்டர் எஸ்.கே.சாமி பொதுமக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஏனைய பிற அனைத்து ஒத்துழைப்பு கொடுக்கிற அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.